Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான பொரியல் ரெசிபி தான் pavakkai poriyal. நம்மள பல பேர் வந்து பாவக்காயை உணவில் சேர்த்துக்கவே மாட்டாங்க, ரொம்ப ரேராக தான் செய்வாங்க. முதல்ல பாவக்காயில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. ரெண்டாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தும். மூணாவது ரத்த சோகை வந்து பாவக்காய் சாப்பிட்டா வரவே வராது. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இப்போ பொரியல் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், சமையல் எண்ணெய். அது நல்லா சூடானதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கிற பாவக்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை எண்ணெயில் நல்லா வறுக்க ஆரம்பிச்சிடணும். லைட்டாக மேலாப்பில் கொஞ்சம் உப்பும் போட்டு வறுத்துடணும். முழு பாவக்காவை அப்படியே தண்ணியில் போட்டு ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணணும். கட் பண்ணும்போது நமக்கு ஏற்ற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாகவோ இல்லை நீள வாக்குலையோ கட் பண்ணிக்கலாம். பிஞ்சு பாவக்காவாக இருந்ததுன்னா அப்படியே அரிஞ்சு போட்டுக்கலாம். ஒருவேளை விதை கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்துச்சுன்னா அந்த விதைகளை மட்டும் வெளியே எடுத்துடலாம். பாகற்காயில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வறுக்கும்போது அதனோட கலர் மாறாமல் இருக்கும். அந்த பச்சை கலர்லேருந்து கூட நம்மளுக்கு சத்துக்கள் கிடைக்கும். இப்போ தேவையான உப்பை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பாகற்காய் பொரியலில் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல, அப்படியே இந்த எண்ணெயிலேயே அப்படியே வதக்கி எடுக்கணும். அதனால் கருகாமல் பார்த்துக்கணும். பொரியல் பண்ணுற இப்போ இந்த பாகற்காயில் வந்து 2 பாவக்காய் நான் அதில் கலந்து போட்டிருக்கேன். குட்டி குட்டியாக இருக்குல்ல அந்த பாவக்காவும் பெரிய நீட்ட பாவக்காவும் ரெண்டும் சேர்ந்து தான் அதில் இருக்குது. அதில் அந்த குட்டி பாவக்காய் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இந்த பெரிய ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற அந்த பாவக்காய் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும், ஒரு 5 நிமிஷமாவது ஆகும். ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். பாவக்காயில் நிறைய டிஷ் இருக்குது, பொரியல், குழம்பு, கிரேவின்னு. எந்த வழியிலையாவது நம்ம அதை உணவில் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது அதை சேர்த்துக்கணும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி பாவக்காய் பொரியலில் சேர்த்துக்கணும். ரொம்ப பொடியாக இல்லாமல் இந்த மாதிரி கட்டம் கட்டமாக கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக நான் சேர்த்துக்கணும். ஏன்னா பெரிய வெங்காயத்தில் ஒரு இனிப்பு சுவை இருக்கும். 100% முழுக்க முழுக்க கசப்பாக இருக்கிற பாவக்காயில் ஒரு 40% கசப்பை இந்த பெரிய வெங்காயத்தில் இருக்கிற இனிப்பு எடுத்துரும். இப்போ ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டு உடனே நல்லா எல்லா பக்கம் எல்லா காயிலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் வந்து நான் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு வேளை தனி மிளகாய்த்தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி இருந்தாலும் அதில் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் அதுவும் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். முக்கியமாக மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது பாவக்காய் பாதி அளவாவது வெந்திருக்கணும். ஏன்னா முதல்ல மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள்லாம் போட்டுட்டோம்னா அந்த காய் வெந்து வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். அது கருகி போன மாதிரி ஆயிரும் மிளகாய்த்தூள்லாம், அதில் இருக்கிற அந்த டேஸ்ட்டே போயிடும். புளிப்பு டேஸ்ட்டுக்காக நான் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இது பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அப்படி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் நேரம் அந்த காய் வேகும். காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு அரை மணி நேரம் தான் எடுத்துக்கும். இருந்தாலும் இதில் நான் கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகிறதுக்காக பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
சும்மா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ காய் முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கினோம்னா காய் முழுசாக வெந்துடும். இந்த டைமில் இதில் விருப்பம் இருக்கிறவங்க முட்டை உடச்சி ஊற்றி இதை பாவக்காயோட பிரட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் கூட கொஞ்சம் ஒரு 2 பத்து தேங்காய் கூட சொரவி போட்டு பண்ணிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பாவக்காய் நல்லா முழுசாக வெந்து கிடச்சிடுச்சு. இந்த பாவக்காயில் பெரிய வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கிறனால இதில் கொஞ்சம் கசப்பு கம்மியாக தான் இருக்கும். சுத்தமாக கசப்பே இல்லாமல் இருந்தால் அதனோட தனித்தன்மையே போயிடும். இப்போ கொஞ்சமாக மேலே மல்லித்தழை தூவி விட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த பாவக்காய் உணவு வகைகளை மத்தியான சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த pavakkai poriyal சாம்பார் சோறு, வெரைட்டி ரைஸு, ரசம் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.